திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
Trichy மாவட்டம் ஸ்ரீரங்கம் வட்டம் குமாரவயலூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா மாசி மாதம் ஏழாம் நாள் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை நேரம் காலை மணி ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்துக்கு சரியாக நடைபெற்றது.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். திருச்சி அருகே வயலூரில் பிரசித்தி பெற்ற முருகன் கோவில் உள்ளது. அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலமான இந்த கோவிலில் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிலையில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பாலாலயம் நடத்தப்பட்டு ஏப்ரல் மாதம் பணிகள் தொடங்கின. ரூபாய் ஐந்து கோடி மதிப்பில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. திருப்பணிகள் முடிவடைந்தன. இதையடுத்து கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா கடந்த பதினேழாம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து பதினைந்தாம் தேதி காலை பத்தரை மணிக்கு மேல் விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக ஆவாசனம் உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. பதினாறாம் தேதி மாலை முதற்கால யாக பூஜையும், நேற்று முன்தினம் காலை இரண்டாம் கால யாக பூஜையும், மாலை மூன்றாம் கால யாக பூஜையும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நேற்று காலை நான்காம் கால யாக பூஜையும், மாலையில் ஐந்தாம் கால யாக பூஜையும் நடைபெற்றது. இன்று புதன்கிழமை அதிகாலை நாலு முப்பது மணிக்கு மேல் ஆறாம் கால யாக பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து ரக்ஷாபந்தனம், நாடி சந்தானம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்தன. தொடர்ச்சியாக காலை ஏழு இருபது மணிக்கு யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விழாவின் சிகர நிகழ்ச்சியாக காலை ஒன்பதே கால் மணிக்கு சகல விமானங்கள் மற்றும் ராஜகோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. அப்போது ஏராளமான மக்கள் திரண்டு இருந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என கோஷம் எழுப்பினர். இதில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்ததும் புனித நீர் பக்தர்களுக்கு எந்திரங்கள் மூலம் தெளிக்கப்பட்டன. பகல் பனிரெண்டே கால் மணிக்கு மேல் மகா அபிஷேகம், மகா தீபாராதனை செய்யப்பட்டு பிரசாதம் வழங்கப்பட்டது. இரவு ஏழு மணிக்கு திருக்கல்யாணமும், இரவு ஒம்பது மணிக்கு சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்றது. நாளை வியாழக்கிழமை முதல் மண்டலாபிஷேகம் நடைபெறும். விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், கோவில் அறங்காவலர் குழுவினர், திருப்பணி குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். கும்பாபிஷேகத்தை ஒட்டி பக்தர்களின் வசதிக்காக சத்திரம் மற்றும் மத்திய பஸ் நிலையங்களில் இருந்து சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட்டன.
இவ்வளவு சிறப்பு வாய்ந்த வயலூர் முருகன் கோவிலை பற்றிய ஸ்தல வரலாறையும் தெரிந்து கொள்ளுங்கள்.
வயலூர் தலச் சிறப்புகள். திருச்சிராப்பள்ளி நகரிலிருந்து சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வயலூர் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து வயலூருக்கு நகர பேருந்து வசதி உள்ளது. திருச்சியிலிருந்து வயலூருக்கு வரும் வழியில் சாலைக்கு அருகே வளைந்து வளைந்து வரும் வாய்க்காலுக்கு உய்யக்கொண்டான் வாய்க்கால் என்று பெயர். சர்ப்பம் போல் வளைந்து வளைந்து செல்வதால் சர்ப்பநதி என்றும் மக்கள் இதனை சொல்லுகிறார்கள். குமார வயலூருக்கு அதவத்தூர் சாலையிலிருந்து வடக்கு பக்கம் பாதை பிரிகிறது. இவ்விடத்தில் கன்னிமார் கோயில் சுவடு அமைந்திருக்கிறது. வயலூர் ஒரு அழகிய சிறிய கிராமம். ஊராட்சி மன்றம், அஞ்சல் நிலையம் ஆகியவை அமைந்திருக்கின்றன. திருக்கோயிலுக்கு வழிபட்டு செல்ல வருவோர் தங்கியிருந்து செல்ல திருக்கோயிலுக்கு சொந்தமான விடுதி குறைந்த வாடகைக்கு விடப்படுகின்றன. பெயருக்கு ஏற்றாற்போல் வயல்களும் வாழை மற்றும் தென்னந்தோப்புகளும் சூழ பசுமையான மனமகிழ்ச்சி தரும் சூழ்நிலையில் இத்திருத்தலம் விளங்குகிறது. இத்திருத்தலம் வயலூர் ஆதி குமார வயலூர், அக்னீஸ்வரம் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். குறிஞ்சி நில கடவுளான முருகப்பெருமான் மருத நிலமான வயலூர் பகுதியில் கோயில் கொண்டிருப்பது இதன் தனிச்சிறப்பாகும். சோழவள நாடு உறையூரை தலைநகராக கொண்டு பெரும் புகழ் படைத்திருந்த காலம். காட்டு விலங்குகளால் விவசாய பயிர்களுக்கு சேதம் ஏற்பட்டது. அந்த காலத்தில் மன்னர்கள் காட்டு மிருகங்களை வேட்டையாடி குடிமக்களின் துயர் தீர்ப்பது வழக்கம். குடிமக்களின் குறை தீர்க்க சோழ மன்னன் உறையூருக்கு மேற்கே இப்பொழுது வயலூர் அமைந்திருக்கும் இடத்தில் வேட்டையாடினான். தாகம் எடுத்தது, களைத்து போனான். அருகில் தண்ணீர் கிட்டவில்லை. ஓர் இடத்தில் கரும்பு மூன்று கிளைகளாக பிரிந்திருப்பதை அரசன் கண்டான். கரும்பை ஒடித்து தின்றால் தாகம் தீருமென நினைத்து கரும்பை ஒடித்தான். ஒடித்த கரும்பிலிருந்து குருதி வடிந்தது. மன்னன் திடுக்கிட்டான். கரும்பை தின்றான். இல்லை, தனது காவலரை அழைத்து கரும்பின் அடியில் சோதித்து பார்க்கும்படி கட்டளையிட்டான். அங்கு ஒரு சிவலிங்கம் இருப்பதை அரசன் கண்டான். எம்மானே, இங்கே தாங்கள் எழுந்தருளி இருப்பதை காட்டவா கரும்பில் குருதி காட்டினீர்கள் என்று போற்றி தொழுதான். அவ்விடத்தில் கோயில் அமைத்து வழிபட்டான். அன்று முதல் சோழ மன்னனுக்கு தான் கண்ட மூர்த்தத்தின் மீது பக்தியும் பாசமும் எழுந்தன. எம்பெருமானுக்கு மிக பிரமாண்டமான கோயில் அமைக்க திட்டமிட்டான். அகண்ட கோயில் அமைந்தால் அமைதி குறையும் என்று ஆண்டவன் நினைத்தாற் போலும் அரசனை தன்னருகே அழைத்து கொண்டார். வயலூர் வனப்பை அந்த வகையில் ஆதிநாதன் காத்தார். இதுவே வயலூர் பதியின் தல வரலாறாகும். அங்கு எழுந்த சுயம்பு மூர்த்திக்கு விடங்கர் என்ற திருப்பெயரும் உண்டு.
வயலூர் முருகன் கோயில் தீராத வினை தீரும் இடம். அருள்மிகு முத்துக்குமார சுவாமி சந்நிதிக்கு அடுத்திருப்பது அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியின் திருமூன்றில். பக்தர்களை தன்பால் ஈர்க்கும் தோற்றம், வரம் சுடர் தர துடிக்கும் அதரம், சுடர்வேல் தாங்கிய கரம், தெய்வ குஞ்சரி வள்ளியோடு எக்காலத்தும் நிறைந்து விளங்கும் பரம்பொருள் இந்த கற்ப கிரகத்தினுள் இயைந்து நிற்கும் காட்சி மனதை விட்டு அகலாது. சித்தர்கள் தேடி வந்து முக்தியை பெற விளையும் திருக்கோயில் வயலூர் முருகன் சந்நிதி. முச்சுடராகி மூலமாய் சோதியாகி அற்புதம் அருளும் அண்ணல் அழகே வடிவான அச்சவதாரம் ஆங்கு கண்டு மனமாகிய வண்டை ஐயன் திருவடி தாமரையில் சேர்த்து கழிக்கலாம். சந்நிதியில் நின்று கண்கொண்ட மட்டும் காணலாம். ஐயன் திருவடியை ஆழ்ந்து அனுபவிக்கலாம். தன் அடியார்கள் அனைவரும் தன்னை நெருங்கி வந்து வழிபடவும், தன் அடியார்களை நெருக்கத்தில் வைத்து அருள் வழங்கவும் தான் தந்தையின் பின்னால் நெருக்கமான இடத்தில் வயலூர் முருகன் வேண்டுமென்றே அமர்ந்தாரோ என்று கருத இடம் உண்டு. முருகப்பெருமான் பாலசுப்பிரமணியாகவும் தண்டாயுத பாணியாகவும் ஆறுமுகத் தோற்றத்தோடும் வேலாயுதம் தாங்கும் வேலனாகவும் விற்கை கொண்ட வேந்தனாகவும் தெய்வ குஞ்சரி வள்ளியம்மையோடும் திகழும் வடிவம் பற்பல. ஒன்றை அறிய உரிய பொருள் ஒன்றை தேர்ந்து அதனை கொண்டு மூலத்தை அறிதல் வழக்கமாகும். அறிவால் தன் வேலால் சக்தி தீர்த்தம் அமைத்து தாய் தந்தையரை தேவரும் மூவரும் காண ஆத்ம பூஜை செய்து அகில உலகிற்கும் அருள் தந்து காக்கும் கற்பகமாக காமதேனுவாக வரம் பெறுகிறான் வயலூர் முருகப்பெருமான். மற்ற இடங்களில் தனித்து நின்று பூஜை செய்யும் முருகப்பெருமான் வயலூரில் தெய்வ குஞ்சரி வள்ளியோடு சேர்ந்து பூசனை செய்கின்ற தனிச்சிறப்பு பெற்று திகழ்கின்றார். திருமணமானவர்கள் தங்களுடைய துணைவியாரோடு தான் செயல்களில் ஈடுபட வேண்டும் என்ற விதிமுறை தவறாது ஏழாவது படைவீடாக வயலூரை அமைத்து அம்மை அப்பனை தனது துணைவியாருடன் முருகப்பெருமான் பூசை செய்வது வயலூர் பதியின் தனிச்சிறப்பாகும். வயலூர் வள்ளலை அடிவணங்கியதும் மறக்காமல் வடப்புற மூலையில் அமர்ந்திருக்கும் மகாலட்சுமியை வணங்கி கடைக்கண் பார்வை பெற வேண்டும். முருகனை வணங்கி வருகின்றவர்களுக்கு மகராசி லட்சுமி வாரி வழங்குகின்றார். திருமகன் திருவருள் பெற்று சண்டிகேசரை வணங்கி நிர்மால்யம் வீட்டுக்கு எடுத்து வர அவரது அனுமதி பெறுவது முறையாகும். முருகப்பெருமானை வழிபட வேலொன்றே போதும். வேலை வணங்கினால் முருகப்பெருமானையே வணங்கியதாக பொருள். தோகை மேல் உலவும் கந்தன் சுடர் கரத்திருக்கும் வெற்றி வாகையே சுமக்கும் வேலை வணங்குவது எனக்கு வேலை என்றார் மகாகவி பாரதி. வேலும் மயிலும் நினைத்த வாதம் துயர்தீர அருள் தரு கந்த நிரந்தர மேலை வயலை யுகந்துள நின்றருள பெருமானே.
என்ற வயலூர் திருப்புகழ் கூறும். குமார வயலூரில் மெய்ஞான பாதைக்கு திருப்பி அருள் புரிபவர் பொய்யா கணபதி ஆதிநாதரையும் ஆதிநாயகி அம்மனையும் வழிபாடு செய்து திருவடி வணங்கி தெற்கு பிரகாரத்தின் வழியாக பொன்மயமாக விளங்கும் பொய்யா கணபதியின் சந்நிதி சென்று அடிப்பரவி தொழ வேண்டும். அருணகிரி சுவாமிக்கு அருள் தந்து திருப்புகழ் பாடும் திறம் தந்தவர் பொய்யா கணபதி. பொய்யான வாழ்வை நம்பி பூமியில் திரிபவர்களை மெய்ஞான பாதைக்கு திருப்பி அருள் செய்பவர் பொய்யா கணபதி. திருப்புகழ் பாடல் ஒவ்வொன்றிலும் பொய்யான வாழ்வு முதற்பகுதியும் மெய்யான வாழ்வு பிற்பகுதியுமாக அருணகிரிநாதர் அமைத்து பாடியது பொய்யா கணபதிக்கு தான் காட்டிய நன்றி கலந்த அஞ்சலி என்றே கருத வேண்டும். பொய்யா கணபதி சந்நிதிக்கு அடுத்து முத்துக்குமார சுவாமி சந்நிதி அமைந்திருக்கிறது. மயில் மேல் அமர்ந்த தோட்டத்தோடு ஆனந்த சொரூபராக காட்சி தருகிறார். அம்மன் சந்நிதிக்கு அருகில் தூணில் நடைபெறுகிறது முத்துக்குமார சுவாமி உருவம் இருக்கிறது. இதற்கு தினசரி பூஜை நடைபெறுகிறது. அதவத்தூருக்கும் சோமரசம்பேட்டைக்கும் தைப்பூச பெருவிழாவின் போது எழுந்தருள்வது முத்துக்குமார சுவாமியின் திருக்கோலம் தான். ராஜ கம்பீர நாடாளும் நாயகனாக வயலூரில் விளங்குபவர் இந்த முத்துக்குமார சுவாமி தான். நெடிய திருமூன்றில் ஆதிநாதர் சந்நிதி. கல்லால் அடித்தும் வில்லால் அடித்தும் எச்சிலை உமிழ்ந்தும் வில்வத்தலத்தை பறித்து போட்டும் பிள்ளையை கரிசமைத்து விருந்து போடும் அருள் படைத்த அடியார் சிவபெருமானுக்கு அடியார்களின் மனத்தையும் உண்டு தூய தொடர்ந்த பக்தியையும் கண்டே அருள் வழங்கும் அண்ணலாக வயலூர் ஆதிநாதர் விளங்கி வருகின்றார். இறைவன் திருநாமத்தையொட்டி வயலூரில் எழுந்தருளியிருக்கும் பராசக்திக்கு ஆதிநாயகி என்றும் முன்னிலை நாயகி என்றும் பெயர்கள் அமைந்தன. வழிமேல் விழி வைத்து மைந்தர்களின் வரவு எதிர்பார்த்திருக்கும் தாயன்புக்கு ஆதிநாயகி அம்மன் சந்நிதி ஓர் எடுத்துக்காட்டு. அம்மன் சந்நிதி தென்முகம் நோக்கி இருப்பது பிரசித்தி பெற்றது. அன்னையும் தந்தையுமான ஆதிநாதர் ஆதிநாயகியை வழிபட்டு நம்மையும் வழிபடுத்துகிறார் வயலூர் முருகப்பெருமான் என்பதை இத்திருக்கோயிலுக்கு நேரில் வந்து அருள்மிகு முருகப்பெருமானை தரிசித்து வழிபடுவோர்க்கு தெளிவுற தெரிய பெறும். குமாரவயலூர் என்பது திருப்புகழ் தந்தும் முக்தியை நல்கும் சக்தி மிகுந்த இடம். வயலூர் திருக்கோயிலின் கிழக்கு பக்கத்தில் சக்தி தீர்த்த கரையில் கல்லால மரத்தடியில் வேல் வடிவான தோற்றத்தை இடும்பன் கோயில் என்றும் கிராம தேவதை கோயில் என்றும் சொல்கின்றனர். கல்லால மரத்தடியில் ஞான சொரூபராக வீற்றிருக்கும் தென்முக கடவுளும் கல்லால மரத்தடியில் ஞானவேல் வடிவமாக திகழும் தேரடியான் கோயிலும் சிந்திப்பவர் சிந்தனைக்கு விருந்தாக அமையும். தீராத வினை தீருமிடம் வயலூர்.
தீவினைகள் நாடாமல் தடுக்க உதவும் இடம் வயலூர். அறியாமல் செய்த பாவம் அகற்றும் இடம் வயலூர். அன்னை தந்தையரை வழிபட்டு அமர வாழ்வு என்று அறிவுறுத்தும் இடம் வயலூர். கிருபானந்த வாரியார் சுவாமியின் மனம் நிறைவுற்ற இடம் வயலூர். மங்காத புகழ் மணக்கும் தங்க திருப்பதி வயலூர் பதி என்பது அனுபவிப்பவர்களுக்கு மட்டுமே விளங்கும். பக்தியும் ஞானமும் பரவிடும் மார்க்கமும் எத்தனையோ வகை இருக்கினும் இகத்தில் முக்தி தந்து அனுதினமும் முழு பலன் நல்க சத்தியமாவது சரவணபவவே. தினசரி பூஜையும் திருவிழாக்களும். வயலூர் கோயிலில் திரு அனந்தல், காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை, இரண்டாம் காலம், அர்த்தசாமம் ஆகிய ஆறு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பால்குட அபிஷேகம் பிரசித்தமானது. தமிழ் புத்தாண்டு தினத்திலும் தை அமாவாசை, மாசி கார்த்திகை, பங்குனி கார்த்திகை ஆகிய தினங்களில் மகா அபிஷேகமும் நடைபெறுகிறது. வயலூர் முத்துக்குமார சுவாமி தை பூசத்தன்று சோமரசம் பேட்டைக்கும் அதவத்தூருக்கும் எழுந்தருள் செய்கிறார். ஆடி அமாவாசை, தை பூசம், பங்குனி உத்திரம் ஆகிய நாட்களில் முருகப்பெருமான் சர்ப்ப நதிக்கு எழுந்தருள் செய்து தீர்த்த பிரசாதம் வழங்குகின்றார். வைகாசி விசாகத்தில் பிரம்மோற்சவம் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இத்திருநாட்களில் தேரோட்டமும் தெப்போற்சவமும் நடைபெறுகிறது. ஆனி மாதம் மூல நட்சத்திரத்தில் திருப்புகழ் தந்த அருணகிரி சுவாமிக்கு ஜெயந்தி உற்சவம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஆவணி மாதத்தில் விநாயகர் திருவிழாவும் சதுர்த்தி உற்சவமும் புரட்டாசி மாதம் நவராத்திரி திருவிழாவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மெய்கண்ட தெய்வம் என யாவரும் ஏற்றி வழிபடும் முருகப்பெருமான் கோயிலில் ஆடி கிருத்திகை மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கார்த்திகை மாதம் கார்த்திகை தீப உற்சவம் மிகச் சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. சித்தத்தை சிவன்பாலே வைத்து சித்தர்கள் தேடி வந்து கூடிய இடம் வயலூர் ஆதிநாதர். முச்சுடரின் என்றும் மூல நாயகன் அவனே. ஆதலால் அக்னீஸ்வரன் என்றும் தேவர் அனைவரிலும் உயர்ந்த மகாதேவன் என்றும் தன்னை அண்டியவர்களை மறவாமல் காப்பாற்றும் சிறப்புடையவனாயிருப்பதால் மரப்பிலிநாதர் என்றும் ஆதி வயலூர் ஆதிநாதர் அமர்ந்த சிவஸ்தலமாகவே போற்றப்பட்டு வந்திருக்கிறது. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதியை அக்கினி வடிவாக போற்றி ஆலயம் அமைத்து அரசர்களும் நம் முன்னோர்களும் வழிபட்டு வந்திருக்கிறார்கள். சித்தத்தை சிவன் பாலை வைத்து சித்தர்கள் தேடி வந்து கூடிய இடம் வயலூர். திருக்கோயிலை சார்ந்த தோப்புக்கு சித்தத்தூர் தோப்பு என்று இன்னும் பெயர் வழங்கி வருகின்றது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.